வணக்கங்க, என் பேர் ஆனந்த். இங்கே பெங்களூர்லேருந்து பேசிகிட்ருக்கிறேன். இந்த A L P பேசிக் கிளாஸினுடைய நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டு. பட் இந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இது லைஃப்பில் வந்து நம்ம அன்றாடம் என்ன நடக்குது, என்ன இப்போ ப்ரெசென்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, பாஸ்ட்டில் என்ன நடந்தது, ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தெரிஞ்சுக்கக்கூடியது. ஸோ இது வந்து இந்த இன்டென்ஷனுங்கிறது சாருக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. பட் இது உண்மையிலே ரியலி குட் இன்டென்ஷன். நமக்கு தெரிஞ்சது அடுத்தவங்களுக்கும் உபயோகப்படணும் அப்படிங்கிறதுல சார் ரொம்ப இதாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அதை கரெக்டாக சோசியல் மீடியாவில் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. த்ரூ அது மூலம் கிளாஸஸ் பண்ணுறதுனால இது ரொம்ப சீக்கிரமாக இது வந்து மக்களை ரீச் ஆகணும்னு நான் நம்புகிறேன். கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். பட் அது மூலியம் மக்கள் நல்லா பயன்பெறணும். பட் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், நம்ம எப்படி நடந்துக்கணும், பாஸ்டில் என்ன நடந்தது, ஸோ நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது ரியலி இதில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ then இது எப்படின்னா இந்த இந்த கிளாஸினுடைய இது எப்படி பார்த்தோன்னா ஒரு ஒரு க்யூ க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணும். ஸோ அதாவது நமக்கு இப்போ இப்போது என்ன என்ன எதனால நம்ம இந்த சுச்சுவேஷனில் இருக்கோம், ஏன் இருக்கோம், ஸோ அப்போ நம்ம ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் போக போக பட் எனக்கும் இதை பற்றி அஸ்ட்ராலஜினா என்னன்னே தெரியாது. பட் இதில் வரும்போது என்ன கற்றுக்கணுமோ ஸோ அதை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி எல்லா பேரும் இதை பயன்படுத்திக்கணுன்ட்டு என்னுடைய பயன்படுத்திக்கணும்னு என்னுடைய விருப்பம். தென் இது அதை டீச் பண்ணுற டீச்சர்ஸ் சரி, தென் கோச்சஸும் சரி, ரியலி கிரேட். ரொம்ப பொறுமையாக ஸோ ஒவ்வொருத்தரும் கேட்குற கொஸ்டினுக்கு அவங்க ஆன்சர் பண்ணிவிட்டு ரியலி கிரேட் ஒருத்தவங்களும். தென் இந்த கோச்சஸ் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி எனக்கு அமைஞ்ச ஒரு வந்து Mister Harikrishnan, really great person. So அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு, எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும், அதனால் ஒரு சப்போர்ட்டாக இருந்துட்டு எப்படி பண்ணணும்னு சொல்லுவார். ரியலி அவருக்கும் இதில் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். So then Mister Pothuvudaimoorthy, really our great. So அவருக்கும் நானும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ then அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றி. பட் இது வந்து எல்லாத்துக்கும் ஆன ஒரு தெரிஞ்சுக்க வேண்டியது லைஃப்பில். ஸோ எல்லாம் இது வந்து கற்றுட்டு ஸோ எப்படி லைஃப்பை லீட் பண்ணணுன்ட்டு நம்ம அதை கற்றுக்கணும். Thank you.